எல்லையில் நடக்கும் சதி திட்டத்தை காவலர்கள் கூர்ந்து கவனித்தனர்.
ভুল করছেন সাহেব, আমাদের অনেক ওপর মহল অবধি চেনা জানা আছে।
சுயநல அரசியல் செய்பவர்களுக்கு இது பற்றிய தகவல் தெரிந்திருந்தது. ஒரு சில வாக்குகளுக்காக நாட்டின் பாதுகாப்பு ஆபத்தில் ஆழ்த்தப்பட்டது. ஜனநாயகத்தின் பெயரில் நாட்டில் நுழைபவர்கள் வளர்க்கப்பட்டனர். நாடு முழுவதும் S I R செயல்படுத்தப்படுகிறது. நுழைபவர்கள் கடுமையாக எச்சரிக்கப்படுகிறார்கள். சட்டவிரோத நுழைவு அல்லது நடவடிக்கைகள் பொறுத்துக் கொள்ளப்படாது. இந்த இரவுக்கு பிறகு ஒரு புதிய ஒளி தோன்ற இருந்தது. பாதுகாப்பான எதிர்காலமாக இன்று மாறும்படி இருந்தது. வலுவான கரங்கள் இல்லாமல் நாட்டின் பாதுகாப்பு முழுமையடையாது. ஆனால் பாதுகாப்பான நாளைக்காக அனைவரின் அடையாளமும் அவசியம். ஒரு வலுவான ஜனநாயகத்தின் அடையாளம் இதுதான். இது பாரதத்தின் புதிய சகாப்த கதை.